கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பிப்ரவரி மாதத்தின் அதிகாலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. சென்ற மாதத்திலும் ஆண்டவர் தமது கிருபையினாலே நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து பராமரித்து நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து நன்றாய் நடத்தி வந்தார். நாம் அதற்காக ஆண்டவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு கூட நாம் காணப்படுவோம். ஆண்டவருக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கொண்டே இருப்போம். ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் உங்களுக்குள்ளே புதிதான ஆசீர்வாதங்களை, புதிதான நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. Be blameless. நீ கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட குற்றமற்ற நபர்களாக நாம் நடக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த ஆண்டிலும் ஆண்டவர் உங்களுக்கு அநேக நன்மைகளை கொடுக்கும்படியாய், திரளான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாய், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்தும்படியாய் உத்தம இருதயத்தோடு கூட கர்த்தருக்கு முன்பதாக காணப்படுவோம். கர்த்தர் உங்களை சகல ஆசீர்வாதத்தினாலும் நடத்துவார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது நோவா தன் காலத்தில் உத்தமனாய் இருந்தான். நோவா காலத்தை நாம் வேதாகமத்தில் பார்க்கின்ற பொழுது மனுஷருடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிக் கொண்டே இருந்தது. மனுஷருடைய இருதயத்தின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாக காணப்பட்டது. பூமி சீர்கெட்டு போயிருந்தது. மாம்சமான யாவரும் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் கர்த்தருடைய பார்வையிலே நீதிமானும் உத்தமனுமாய் காணப்பட்டார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஒருவேளை நோவா காலத்தில் நடந்த பெருவெள்ளத்தில் உலகம் அழிக்கப்பட்டது, நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்கள் என்பதை பரிசுத்த வார்த்தையின் மூலமாக மிக தெளிவாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நோவா காலத்திற்கு ஒப்பான பாவங்கள், சீர்கேடுகள், துணிகரங்கள் இன்றைக்கும் பூமியிலே பெருகிக் கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் துணிகரமாய் பாவம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் நம்முடைய சமகாலத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நான் எனது இரண்டாவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு கிறிஸ்தவருக்கும் மற்ற சமயத்தை சார்ந்த ஒரு சகோதரனுக்கும் பிரச்சனை உண்டாயிற்று, சண்டை உண்டாயிற்று. இருவரும் ஒருவேளை காவல்துறை அதிகாரியிடம் சென்றார்கள். காவல்துறை அதிகாரிகள் அந்த குறிப்பிட்ட கிராமத்திற்கு கடந்து வந்தார்கள். அப்பொழுது நான் இரண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அந்த காவல்துறை அதிகாரி சொன்னபோது, கிறிஸ்தவன் பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்லி இன்னொரு சகோதரனை கடுமையாக அடித்த காட்சியை நான் கண்டிருக்கிறேன். ஆனால் இந்த காலத்தை நாம் பார்க்கின்ற பொழுது துணிகரம், ஒருவேளை இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ள தெய்வம் என்று அறிந்தும் துணிந்து பாவம் செய்கிற, துணிந்து வேசித்தனத்தில் திரிகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும். பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே நீங்களும் நானும் பரிசுத்தத்தோடு கூட உத்தம இருதயத்தோடு கூட கர்த்தருக்கு முன்பதாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நாம் கர்த்தருக்கு முன்பதாக உத்தம இருதயத்தோடு கூட காணப்படுகின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையிலே நாம் அவரோடு கூட சேர்க்கப்படுகிற ஒரு நபராக இருப்போம், அல்லது பரலோக ராஜ்யத்தில் நாம் இருக்கிற ஒரு நபராக இருப்போம் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உத்தம இருதயத்தோடு கூட காணப்பட்டால் ஆண்டவர் உன்னை பாதுகாக்க, உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். யோபுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த மனுஷன் உத்தமனும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் யோபுவை குறித்து சொன்னபோது, யோபுவை போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று சொன்ன ஒரு வார்த்தையை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். யோபு கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனாய் காணப்பட்டான், தேவனுக்கு பயந்து வாழ்ந்தான், பொல்லாப்புக்கு விலகி காணப்பட்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே வந்த சோதனையின் போது எல்லாவற்றையும் இழந்தவனாக காணப்பட்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யோபுவின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் வாதிக்கப்பட்டான். ஒரு ஓட்டை எடுத்து தன் சரீரத்தை ஒருவேளை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாவற்றையும் இழந்த ஒரு சூழ்நிலை, தன்னுடைய நண்பர்கள் அவனை நிந்தித்த ஒரு சூழ்நிலை. இதை நாம் பார்க்கின்ற பொழுது யோபுவின் மனைவி சொன்னாள், நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் இருக்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னாள். நாம் கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இவை எல்லாவற்றிலும் யோபு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யவில்லை, தேவனுக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை என்பதை குறித்து பரிசுத்த வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ஒருவேளை யோபுவை குறித்து நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது அவன் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்தான், அவரையே சார்ந்திருந்தான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு கூட காணப்பட்டான். வேதத்தை நாம் நன்றாய் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய முன்னிலைமையை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ கடந்த மாதத்திலே, கடந்த நாட்களிலே, கடந்த மாதங்களிலே மிகவும் பலவீனமுள்ள ஒரு நபராய் காணப்படலாம். உன் சரீரத்திலே வியாதி உன்னை கொடுமைப்படுத்துகிறதாக காணப்படலாம். திடீரென்று நன்றாய் ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே பெரும் விபத்தினாலே நீ உன் சரீரத்தில் உள்ள மிகுந்த காயங்களோடு கூட கட்டுகளோடு கூட நீ காணப்படலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீ உத்தம இருதயத்தோடு கூட கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது, உத்தம இருதயத்தோடு கூட அவரை நம்பி நீ காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் உனக்கு பரிபூரணமான சுகத்தை கொடுத்து உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்ற வசனத்தின்படியே உன்னை இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு திரும்ப கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அதற்கு ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்றால், எப்படி யோபு என்ற பக்தன் உத்தம இருதயத்தோடு கூட வாழ்ந்தானோ, உத்தம இருதயத்தோடு கூட காணப்பட்டானோ, அப்படியே நாமும் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து உங்கள் வாழ்க்கையை இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே இரண்டத்தனையான நன்மைகளினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இப்படி பலவீனங்களையே நீங்கள் எண்ணிக்கொண்டிராதீர்கள். மாறாக பலவீனத்தின் மத்தியிலும் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். நாம் தானியேலின் புஸ்தகத்திலே வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. தானியேல் ஆண்டவரை பார்த்து சொல்லுகின்ற பொழுது, நான் கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவன், ராஜாவாகிய உமக்கு முன்பதாக நான் நீதிக்கேடு செய்ததில்லை என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையும், அதனாலே ஆண்டவர் அவனை சிங்கங்களின் வாய்க்கு தப்புவித்த அனுபவத்தையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக உத்தமமாய் நாம் நடப்போம், குற்றமற்றவர்களாய் நாம் வாழுவோம். ஆண்டவர் சகல ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் உங்களை நிரப்புவார். இரண்டாவதாக யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுக்கு பயப்படுங்கள், தேவனுக்கு பயப்படுங்கள். நெகேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எனக்கு முன்பு இருந்தவர்கள் எல்லாரும் ஜனங்களிடத்திலே தண்டம் வாங்கினார்கள், ஜனங்களிடத்திலே அதிகமாய் வரிகளை வாங்கினார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் அங்கே வாசிக்க முடியும். இன்றைக்கும் ஒருவேளை தேசத்தை ஆளுகிறவர்களை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, குறிப்பாக நம்முடைய தேசத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, ஒவ்வொரு காரியத்திற்கும் சாமானியமான மனிதன், ஏழ்மையான மனிதன் வரி கட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை GST என்ற ஒரு வரியை பார்க்கிறோம், சாப்பிடுவதற்கென்று ஒரு வரியை பார்க்கிறோம், அமர்ந்திருப்பதற்கென்று ஒரு வரியை நாம் அரசாங்கத்திற்கு செலுத்தி கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை அப்படி செலுத்துவதினாலே மனிதனுடைய வளம் அல்லது மனிதனுடைய செல்வம் உரியப்படுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அதே வேளையிலே தேசத்திலே மிகுந்த செல்வந்தர்களுக்கு பல கோடிகள் கடனை தள்ளுபடி செய்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். எனவேதான் ஆட்சியாளர்கள் தேவனுக்கு பயமில்லாத வாழுகிறபடினாலே ஜனங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான இன்னல்கள், பலவிதமான துன்பங்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய தேசத்தில் மாத்திரமல்ல, அநேக தேசங்களிலே தேவனுக்கு பயப்படுகின்ற பயம் இல்லை. எனவேதான் சில தேசங்களிலே ஓரின சேர்க்கைக்கு என்றே சட்டங்களை இயற்றி அதற்கென்று பட்ஜெட்டையும் ஒதுக்குகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், ஆட்சியாளர்களுக்கு தெய்வ பயம் இல்லை, ஆட்சியாளர்களுக்கு ஆண்டவரை குறித்ததான பயமில்லாத ஒரு வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும்.
ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுக்கு பயப்படுங்கள், தேவனுக்கு பயப்படுங்கள். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 2ஆம் மற்றும் 22ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கொர்நேலியு என்ற மனிதன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நற்சாட்சி பெற்றவனுமாய் காணப்பட்டான். கொர்நேலியுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான், கர்த்தருக்கு பயந்து ஏழைகளுக்கு தான தர்மங்களை செய்தான், கர்த்தருக்கு பயந்து அவன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். ஒருவேளை அவனுடைய பணியை நாம் பார்க்கின்ற பொழுது பட்டாளத்திலே ஒருவேளை மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக காணப்பட்ட அவன் எப்பொழுதும் தேவனுக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான ஒரு மனிதனாக காணப்பட்டான். கர்த்தருக்கு பயந்து அவன் அநேக நன்மைகளை செய்தான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அவன் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தபடியினாலே கர்த்தர் அவனோடு கூட பேசினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுக்கு தரிசனங்களை கொடுத்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எந்த ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து வாழுகிறானோ அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை குறித்து, அவனை கர்த்தர் பலமாய் ஆசீர்வதிக்கிறார் என்பதை குறித்து நாம் வசனங்களிலே வாசிக்க முடியும். சங்கீதம் 115:13 நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். பிரசங்கி 8:12 நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்களே நன்றாயிருப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்று பிரசங்கி சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 128:1-4 நாம் வாசிக்கின்ற பொழுது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஆண்டவர் ஏற்ற காலத்திலே அவனை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். ஆபிரகாமை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீ இப்பொழுது தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினாலே சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பாய் என்ற ஒரு வார்த்தையை, ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை பூமி தாங்கிக் கொள்ளாதிருந்தது என்பதையும் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் ஒருவருக்கே பயந்து ஆராதனை செய்ய வேண்டும், கர்த்தர் ஒருவருக்கே பயந்து வாழ வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு உள்ள சூழ்நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக கர்த்தருடைய ஜனங்களுக்கு கர்த்தரை குறித்துதானே பயமற்று போன ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அநேக ஆண்டவருடைய வார்த்தையையும் மெய் தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவையும் விட்டு விலகி காணப்படுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுவான். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள். இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு பெரிய நிறைவை வைத்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற வெறுமை எடுத்து போட்டு அவர் புதிதான ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து வாழுகின்ற பொழுது நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். கர்த்தர் உங்களை எல்லா நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புவார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக, பொல்லாப்பை விட்டு விலகுங்கள். பொல்லாப்பை விட்டு விலகுங்கள். சங்கீதம் 51:4 நாம் வாசிக்கின்ற பொழுது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி பாவத்தை அறிக்கையிடுகிற ஒரு காட்சியை நாம் இங்கே வாசிக்க முடியும். பரிசுத்த மார்க்கு 7ஆம் அதிகாரம் 20 முதல் 23 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பொல்லாங்கு எது என்பதை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மனுஷனுடைய இருதயத்திற்குள்ள இருந்து பொல்லாத சிந்தனைகளும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து, நீங்கள் இந்த தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று சொல்லி இருந்தார். ஆனால் சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்தபடியினாலே கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இச்சை கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். இந்த ஏவாள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த கனியை பார்த்தால் அது புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது, புத்தியை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது என்ற அந்த எண்ணங்கள் அவளுக்குள்ளே கற்பம் தரித்து அந்த பழத்தை பறித்து அவளும் சாப்பிட்டாள், தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள்.
தேவனுக்கு பிரியமில்லாத சிந்தனைகள், தேவனுக்கு பிரியமில்லாத செயல்கள் இருக்கிறது என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே ஆழமாய் வாசிக்கிறோம். பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொள்ளை பாதகங்களும் களவுகளும் பொருளாசையும் துஷ்டத்தனமும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூசணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வருகிறது என்று வசனம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் இருதயத்திற்குள்ளே பொல்லாங்கான சிந்தனைகள் காணப்படும் என்றால் உன் செயல்பாடுகள் பாவம் நிறைந்த ஒரு அனுபவமாய் காணப்படும். எனவேதான் நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற இருதயமாய் காணப்படுகின்ற பொழுது நாம் பொல்லாப்பை விட்டு விலகுகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். எனவேதான் யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் பொல்லாப்பை விட்டு விலகினான், பொல்லாங்கானதை விட்டு விலகினான், பாவத்தை விட்டு விலகினான், அசுத்தங்களை விட்டு விலகினான், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகினான் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் இன்னும் ஆழமாய் வாசிக்க முடியும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து தங்குகிற ஒரு ஆலயமாக பரிசுத்தமாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தத்தை அடைய ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த கிருபையிலே பலப்பட்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்திலே கர்த்தர் உனக்குள்ளே பெரிய காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன்னுடைய வெறுமைகளை நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். பல மாதங்களாக பலவீனப்பட்டு இருக்கிற உனக்குள்ளே கர்த்தர் அற்புதம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். மிகுந்த எதிர்பார்ப்போடு கூட காணப்படுகிற உன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே நீ எதிர்பார்த்து காத்திருக்கிற முடிவை இயேசு கிறிஸ்து உனக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அதற்காக நீ ஆண்டவருக்கு முன்பதாக, கர்த்தருக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு பயந்து வாழுகின்ற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள். பொல்லாங்கை விட்டு விலகு. பொல்லாங்கை தோன்றுகின்ற எல்லாவற்றையும் விட்டு நீ விலகி பரிசுத்தத்தோடு கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளுகின்ற பொழுது அவர் சகல ஆசீர்வாதத்தினாலும் சகல நன்மையினாலும் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் உத்தம இருதயத்தோடு கூட நடந்து கொண்டால், நீங்கள் உத்தம மனதோடு கூட நடந்து கொண்டால், ஆண்டவர் திரளான நன்மையினாலே திரளான ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் நாள் இந்த காலை வேளையில் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே அர்ப்பணித்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ எனக்கு உதவி செய்யும், ஒரு உத்தம இருதயத்தை எனக்கு தாரும். காலேப் என்னை உத்தம இருதயத்தோடு கூட பின்பற்றினான் என்ற வசனத்தின்படியே அப்படியே எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தரை நோக்கி கேட்போம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. 2 நாளாகமம் 19:11 நாம் வாசிக்கின்ற பொழுது உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 10:9 நாம் வாசிக்கின்ற பொழுது உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்று வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் 84:11 நாம் வாசிக்கின்ற பொழுது உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று வசனம் சொல்லுகிறது. சுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக இந்த மாதத்திலும் உத்தம இருதயத்தோடு கூட வாழுவோம், உத்தம இருதயத்தோடு கூட நடப்போம். சகல ஆசீர்வாதத்தினாலும் சகல நன்மையினாலும் நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் திரும்ப பெற்றுக்கொள்கின்ற அந்த அனுபவத்தினால் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மாதத்திலும் உம்முடையவர்களும் நாங்களும் உமக்கு முன்பதாக உத்தமமாய் நடந்து கொள்ள தேவாவியானவர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அதற்காக நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றி கொண்டவர்களாக காணப்பட தேவாவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே இரட்சணிய கொம்பும் கேடகமும் மதிலும் பாதுகாப்புமாய் இருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் பிதாவே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமத்திற்கு பயந்து வாழுகின்ற அனுபவத்தை தாரும். பொல்லாங்கை விட்டு விலகக்கூடிய கிருபையை தாரும். ஜனங்கள் அதிலே உம்முடைய கிருபையை மாத்திரம் பற்றி கொள்ள, பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே உமக்கு முதலிடம் கொடுத்து உம்மை அண்டிக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். யாரெல்லாம் தங்களை உமக்கென்று அர்ப்பணித்துக் கொண்டார்களோ வாழ்க்கையிலே ஆண்டவர் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களினாலே நிரப்புவீராக. நன்மையும் கிருபையும் இவர்களை அதிகமாய் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.